ஜென்ரலாகவே சிம்மராசி வந்து ஒரு ராஜகிரகம் உள்ள ராசி. ஏன்னா அது சிம்மம்ல, அதனால அந்த ராசியில் இருக்கக்கூடியவங்க எந்த விஷயத்த இருந்தாலும் எடுத்தேன் சூப்பராக முடிச்சிருவேன், பட் நல்லா போராட்டத்துக்கு அப்புறம் தான் முடிக்கக்கூடிய ராசியாகவும் இருப்பாங்க.
லவ் சக்சஸ் ஆகுமா?
நம்ம சிம்மத்துக்கு தான் லவ் வரும், பார்த்ததெல்லாம் காதல்ன்ற மாதிரி இருப்பாங்க. ஆனால் அது சக்ஸஸ் ஆகுமானா ரொம்ப கேள்விக்குறிதான். அதுலேயும்
பணவரவு சிம்மராசிக்கு எப்படி இருக்கும்?
பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் வரும். ஆனால் இந்த ஆண்டு அவங்க என்ன இலக்கெல்லாம் வச்சிருக்காங்களோ அது எல்லாமே சக்ஸஸ். வம்பு வழக்கு, ஃப்ரெண்ட்ஸுங்க, கணவன் மனைவி இவங்க கிட்டேயே அவங்க அணுகக்கூடிய முறை வந்து கவனமாக இருக்கும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருடம் சிம்மராசினியர்களுக்கு எப்படி அமைய போதுமா?
ஜென்ரலாகவே சிம்மராசி வந்து ஒரு ராஜகிரகம் உள்ள ராசி. ஏன்னா அது சிம்மம்ல, அதனால அந்த ராசியில் இருக்கக்கூடியவங்க எந்த விஷயத்த இருந்தாலும் எடுத்தேன் சூப்பராக முடிச்சிருவேன், பட் நல்லா போராட்டத்துக்கு அப்புறம் தான் முடிக்கக்கூடிய ராசியாகவும் இருப்பாங்க. அவங்க எதெல்லாம் கம்மி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இந்த ஆண்டு இன்னும் ரொம்ப சூப்பராக அவங்க வசம் கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல கோவத்தை, அவங்க கோவத்தை அவங்க கம்மி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இந்த வருடம் அவங்க வசம் அந்த இந்த வருடத்தை அவங்க கொண்டு வந்துக்கலாம்.
ஓகே
ஸோ நண்பர்களாகட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், பல விஷயத்தில் அவங்க கோவத்தை கம்மி பண்ணிட்டு அமைதியாக போயிட்டோம். அமைதியாக போயிட்டாலே நிறைய ப்ராப்ளம் சால்வ். ஸோ அந்த விஷயத்தில் அவங்க ரொம்ப கவனம் வச்சுக்கலாம்.
okay super.
அப்போ தான் அவங்க பல இலக்குகளை அடைய முடியும்.
ஓகே
பல இலக்குகளை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இவ்வளோ வருடம் அவங்க இதெல்லாம் பண்ணணும் இதெல்லாம் பண்ணணும்னு பல இலக்குகளை வச்சுருப்பாங்க. அதை அவங்க கோவத்தால் போட்டு உடச்சிருவாங்க. ஸோ அது எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும்.
okay. லவ் சக்சஸ் ஆகுமா?
நம்ம சிம்மத்துக்கு தான் லவ் வரும், லவ் தான் அவங்களுக்கு ஜாஸ்தி வரும். பார்த்ததெல்லாம் காதல்ன்ற மாதிரி இருப்பாங்க. ஆனால் அது சக்ஸஸ் ஆகுமானா ரொம்ப கேள்விக்குறி தான். அதுலேயும் பூரத்துக்கு அடிக்கடிக்கு லவ் எல்லாம் வரும், ஆனால் பிரேக்கப் ஆயிடும்.
ஓகே ஓகே
இந்த வருடம் லவ் வந்து கண்டிப்பாக போகிறதுக்கு பிரேக்கப் ஆகி அடுத்த லவ் வந்து அதுவும் பிரேக்கப் ஆகி இறுதி ஆண்டின் இறுதி தான் அந்த லவ் வந்து சக்ஸஸ் கொடுக்கும்.
ஓகே. இப்போ நிறைய பேர் வந்து திருமணத்துக்காக காத்துட்ருப்பாங்க இல்லையா?
பூரத்தை பொறுத்த
அவங்களுக்கு இந்த திருமணம் அமைப்பு இருக்கா?
முப்பது ம வயதுக்கு மேலே இருக்காங்க அப்படின்னா சிம்மராசிக்காரங்க தாராளமாக இந்த வருடம் திருமணத்துக்கான வாய்ப்பு நிறையவே வரும். இரு முப்பதுக்கு முன்னாடி இருக்காங்க அப்படின்னும் போது பார்த்து தயவு செய்து பண்ணுங்க, வாய்ப்புகள் வரும், பார்த்து பண்ணுங்க.
ஓகே. குழந்தை பாக்கியம் எப்படி இருக்குமா?
குழந்தை பாக்கியம் இருக்கும். ஆனால் வந்து அவங்க இந்த செயற்கை கருத்தரிப்பு மூலயமா போய் குழந்தை பாக்கியம் இது பண்ணுறது தான் சால சிறந்ததாகவும் இருக்கும் அவங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கால சூழல்.
ஓகே
ட்ரீட்மெண்ட்காக இன்னும் வந்து பெண்டிங் போட்டுகிட்டே போகாதீங்க. நேச்சுரலுக்காக நேச்சுரலுக்காக பெண்டிங் போடாதீங்க. ரொம்ப நாள் குழந்தை இல்லைன்னு தெரியுதா போயிடுங்க. ட்ரீட்மெண்ட் மூலயமா போயிட்டு நீங்கள் பண்ணிக்கலாம்.
ஓகே. பணவரவு சிம்மராசிக்கு எப்படி இருக்கும்?
கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். அதை சொன்ன பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் வரும். ஆனால் இந்த ஆண்டு அவங்க என்ன இலக்கெல்லாம் வச்சுருக்காங்களோ அது எல்லாமே சக்ஸஸ்.
ஓகே.
பட் பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் நடக்கும். But slow process.
Okay. கடன்ல இருந்து வெளியில வருவாங்களாமா?
கடன் வந்து அவங்களுக்கு பண வரவு இருக்கும்ப்பா, ஓகே ஓகேவா இருக்கும். அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டி மாடரேட்டாக இருக்கும் அவங்களுக்கு பண வரவு.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பணத்தை வரக்கூடிய பணத்தில் நீங்கள் உங்களுக்கு தேவையானதை எடுத்துட்டு மீதி கொஞ்சம் கொஞ்சம் கடன் அடைக்க பாருங்க.
ஓகே.
இல்லை அப்படின்னா கடன் சேர்ந்துக்கிட்டே போகும்.
ஓகே. வீடு, வாகனம், மனை வாங்குறதுக்கான அமைப்பு இருக்கா?
அதெல்லாம் தானே அவங்களுக்கு இலக்கா தானே இருக்கு.
ஓகே.
சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு வீடு, ரெண்டு வீடு, மூணு வீடுன்னு போய் இலக்கா இருக்கும். அந்த வீடு வாகனம் வாங்குறதுக்கான இலக்கை அவங்க இந்த வருஷம் அடைவாங்க கண்டிப்பா.
Okay, super ma'am, super. வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு முயற்சி பண்ணுங்க. எல்லாருக்குமே முடியுமானா அது ஒரு கேள்விக்குறி தான். எல்லாருக்குமே முடியுமானா அது முடியாது. ஒரு சிலருக்கு முடியும், ஒரு சிலருக்கு முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஓகே. இவங்க வந்து வம்பு வழக்குகள் இல்ல விபத்து எதையாவது சந்திக்கிறதுக்கான ஒரு காலம் இருக்கா?
வம்பு வழக்கு, ஃப்ரெண்ட்ஸுங்க, கணவன் மனைவி இவங்க கிட்டேயே அவங்க அணுகக்கூடிய முறை வந்து கவனமாக இருக்கும்.
ஓகே.
அதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன், கோவத்தால சில விஷயம் விட்டுருவாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்கன்னா அதுதான். நண்பர்கள் கிட்ட, கணவன் மனைவி, நேபர்ஸு, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கிட்ட, இவங்க கிட்டயே அவங்க அணுகக்கூடிய முறையில மாற்றம் கண்டிப்பா கொண்டு வரணும் அவங்க. இல்லை அப்படின்னா அவங்க எல்லாரும் இழந்துடுவாங்க.
ஓகே.
ஸோ அதுல மட்டும் கேர்ஃபுல்லா
ஒரு தொழிலை செய்யணும் அப்படின்னு சிம்மராசி ஆசைப்படுறாங்க அப்படின்னா அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அவங்களுக்கு உகந்ததா இருக்குமா?
சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் அமைதோ இல்லையோ, தொழில் செய்யக்கூடிய வேலை ஆட்கள் அமையது பெரிய கொஷின் மார்க்காக இருக்கும். அவங்களுக்கு வேலை ஆட்களே அமைய மாட்டாங்க. ஏன்னா இவங்க ஒரு மாதிரி கரடு முரடா கம்பீரமா இருக்காங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு தொழில் செய்யறதுக்கான வேலையாட்களே அமைய மாட்டாங்க. அதுல இருந்து இந்த ஆண்டு அவங்களுக்கு சூப்பராக வேலையாட்கள் அமைஞ்சிருவாங்க.
ஓகே.
ஃப்ரீயாக அவங்கள நம்பி ரெண்டு நாள் மூணு நாள் கூட இவங்க விட்டுட்டு போற அளவுக்கு ஆட்கள் அமைஞ்சிருவாங்க. ஸோ பிஸ்னஸ் நல்லாவே இருக்கும்,
Okay, super. இப்போ நிறைய மாணவர்கள் இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பலவிதமான தேர்வுகளை சந்திக்க இருக்காங்க. ஸோ வந்து இந்த சிம்மராசினியர்களுக்கு தேர்வும் தேர்வோட முடிவுகளும் சாதகமா இருக்குமா?
சாதகமா இருக்கும். ஆனா முயற்சி எடுக்கணும், கண்டிப்பா முயற்சி எடுக்கணும். அதுலயும் இந்த பத்தாம் வகுப்புக்குள்ள இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க மிக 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 கவனமாக இருக்கும்.
ஓகே.
ஸோ மிக மிக கவனமா இருக்கும்போது அதற்கான ஸ்லோகன்ஸ் எல்லாம் அவங்க சொல்லி அதுக்கான வழிபாடு எடுத்துட்டு குழந்தைங்க நல்லபடியா படிச்சு எழுதும்போது கண்டிப்பா இருக்கு.
ஓகே. இப்போ நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப்க்காக வெயிட் பண்ணுவாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
அது பொதுவா நம்ம சிம்ம ராசியில இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும்னு பொது பலன் சொல்வோம். ஆனா அதுக்கான கால சூழல் இருக்கா இல்லையான்னு அவங்க அவங்க ஜாதகத்துல தான் தெரியும். சிம்மராசிக்கு பொதுவாகவே கவர்மெண்ட் ஜாப் ஒத்து வந்து
ஓகே. ஓவராலாக வந்து சிம்மராசினியர்களே இந்த விஷயத்த பண்ணாதீங்க, இதுல ரொம்ப கவனமா இருங்கன்னா என்ன விஷயம் சொல்லுவீங்க?
அவங்களுடைய கோவத்தை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணணும் ஒன்று. அதுக்கப்புறம் வரக்கூடிய பணத்தை அழகா சேமிச்சு நீங்க உங்களுக்கான அசட்டுக்கான யூஸ் நீங்க பண்ணும்போது உங்களுக்கு அது யூஸாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய பணமே ஐம்பது பர்சன்ட் தான், ஐம்பது ஐம்பது தான்.
ஓகே.
உங்களுக்கு பண தேவை என்னவோ அதுக்கே கம்மியாக தான் வரும். அப்போது அந்த தேவையை நீங்கள் இன்னும் கம்மி பண்ணிட்டு அதுலேருந்து கொஞ்சம் சேமிச்சு வைக்க வேண்டியது ரொம்ப கவனம் தேவை. Because ஒவ்வொரு சில இடத்துல பணம் அதிகமாக வந்துடுச்சுன்னா சேமிச்சு வச்சுங்க.
okay.
ஏன்னா ஒரு பீரியட்ல பணம் வராது நமக்கு.
அப்போ நீங்கள் அதில் கவனம் வேணும்.
ஓகே. சிம்மராசினியர்கள் இந்த தெய்வத்தை வந்து வணங்குங்க, எல்லா விஷயமும் நல்லதா நடக்கும்னா எந்த தெய்வத்தை வழிபடலாம்?
அவங்க கால பைரவரை வணங்கலாம். கால பைரவரை சனிக்கிழமை வணங்கலாம், ஞாயிற்றுக்கிழமை வணங்கலாம்.
ஓகே.
இதை வணங்கிட்டு வரும்போதும் ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். அதே மாதிரி விநாயகர் வழிபாடு அவங்க ரெகுலராகவே எடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கும் போது நல்ல மாற்றம்.
ஓகே. சூப்பர்மா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு வரப்போகுது. ஸோ உங் நீங்க கொடுக்கக்கூடிய எனர்ஜியோட நானும் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கிறேன். ஸோ அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி பிறக்கிறது?
இந்த வருடம் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரோகிணி நட்சத்திரத்துல நமக்கு வருது, வியாழக்கிழமையோடு வருது. ஸோ அன்றைய நாள் திதி பார்த்தீங்க அப்படின்னாலும் திரியோதசி திதி, பிரதோஷ நாள். ஸோ ஆன்மீக நாட்டத்தோட தான் நமக்கு ஆரம்பிக்குது.
ஓகே.
இப்போ கடந்த இரண்டு வருடமாகவே நமக்கு ஆன்மீகம் ஜாஸ்தியாகவே ஒரு நாட்டம் இருந்துட்டு தான் இருக்கு எல்லாருக்குமே. இந்த வருடம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்னமும் ஜாஸ்தி இருக்கும் எல்லாருக்குமே. அதனுடைய வழிபாடு முறைகள் நிறைய எடுத்துப்பாங்க. ஒன்று பொதுவாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லா இருக்கு.
ஓகே.
ஆனாலும் மனதை கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயம் நிறைய நடக்கும்.
ஓகே.
அது இண்டிவிஜுவலாகவும் நடக்கும், பொதுவாகவும் நடக்கும். இப்போ நமக்கு ரீசெண்டாக நிறைய இந்த மீட்டிங்ஸ்ல நடந்தது, அப்புறம் ஃப்ளைட்டில் கிராஷ் நடந்தது, ட்ரெயின் விபத்து நடக்கு, இந்த மாதிரி விபத்துல நிறைய உயிர் பலியும் போகும். அதே மாதிரி இது குரு பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை அவருடைய உச்ச வீடான கடகத்துக்கு வராரு, சரிங்களா?
Okay.
அதுலயும் இந்த வருடம் மூன்று முறை உச்சம் முன்னாடியும் பின்னாடியும் போயிட்டு போயிட்டு வர போறாரு. திரும்பவும் மிதுனத்துக்கும் போவாரு. இப்ப மிதுனத்துல இருக்கார், மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு வந்துட்டு சிம்மத்துக்கும் போவார், அகெயின் பேக் மிதுனத்துக்கும் வருவார். ஸோ மூன்று முறை உச்சம் பெற்று பெற்று முன்னாடியும் பின்னாடியும் போவார். ஸோ அந்த உச்சத்தோட பலன் கண்டிப்பா நமக்கு கொடுத்தே தீர்வாரு, நல்ல பலன்.
ஓகே.
குருன்னும் போது சுபகிரகம். அப்போ நமக்கு ஆன்மீகத்துல இந்த பெரிய பிரதிஷ்டைப்பட்ட கோவிலெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அங்கெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கும்.
ம்.
ஸோ கும்பல் கூடும்போது இந்த மழை டைமு இந்த மாதிரி டைம்லலாம் ரொம்பவே கவனம் வேணும்.
ஓகே.
இந்த மாதிரி கவனம் இரு இல்லை அப்படின்னா நிறைய உயிர் சேதத்தை நம்ம பார்க்க முடியும்.
ஓகே.
ஒன்று, இந்த வருடம் பொதுவாகவே அப்பப்போ சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரும் ஒரு பர்டிகுலர் டைம்.
ஓகே. ம்.
அது ஏன் அப்படின்னா சூரியனும் செவ்வாவும் சனியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கும் போதோ இல்லை கனெக்ஷன் வச்சுக்கும் போதோ இல்லை அதனுடைய பார்வையினாலேயோ நமக்கு அதனால பாதிப்பு அந்த டைம்ல தான் நமக்கு ஒரு மாதிரி டிராஃபிக் மாதிரியோ ஒரு கன்ஜெக்ஷன் வரும். ஸோ மனதை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் அந்த பீரியட்ல நடக்கும். அதை நான் பின்னாடி சொல்றேன் உங்களுக்கு, எந்த மாதத்துல நம்ம கவனமா இருக்கணும், அந்த மாதிரி டைம்ல நம்ம சில விஷயத்தை அவாய்ட் பண்ணிக்கலான்றதை நான் சொல்றேன்.
ம். கண்டிப்பா. சூப்பர். இப்போ